Taste Daily. Taste the Daily.
பொம்மை முதல்வர் ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதி மக்கள் பத்து நிமிட மழைக்கே பரிதவிக்கின்றனர். கொளத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பத்து நிமிடமே பெய்த மழைக்கே சாலைகளில் மழைநீர் தேங்கி வாகன ஓட்டிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக செங்குன்றம், கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலையான பேப்பர் மில் சாலையில் மழைநீர் குளம்போல் தேங்கியது. இதனால் வாகனங்களை இயக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்தனர். நிர்வாக திறனற்ற ஸ்டாலினின் சொந்த தொகுதியிலேயே மழைநீர் வடிகால்வாய் முறையாக அமைக்காததால் மழைநீர் தேங்குவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சிறிய மழைக்கே இந்த நிலை என்றால் வரும் பருவமழையின் போது கொளத்தூர் பகுதி வெள்ளத்தில் மிதக்கும் அபாயம் இருப்பதாக அச்சம் தெரிவித்துள்ளனர். விடியா ஸ்டாலின் அரசு இதனை கருத்தில் கொண்டு மழைநீர் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையில் விமான சாகச ஒத்திகையை வேடிக்கை பார்த்தபோது வீட்டின் பால்கனி இடிந்து விழுந்து ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். சென்னை மெரீனா கடற்கரையில் அக்டோபர் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள இந்திய விமானப்படை சாகச நிகழ்ச்சிக்கான ஒத்திகை நடைபெற்றது. இதனால் மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம் போன்ற பகுதிகளில் அதிக சத்தமும் அதிர்வும் ஏற்பட்டது. இந்நிலையில் மயிலாப்பூர் மீனாம்பாள்புரத்தில் நாற்பத்தைந்து வருடம் பழமை வாய்ந்த வீட்டின் பால்கனி திடீரென இடிந்து விழுந்தது. இந்த விபத்தில் பால்கனியிலிருந்து விமான சாகசத்தை பார்த்து கொண்டிருந்த வெண்ணிலா, அவரது கணவன் இளங்கோவன் மற்றும் அவர்களது பேரன் பேத்தி உட்பட ஐந்து பேர் காயமடைந்தனர். விமானப்படை சாகச ஒத்திகையால் அப்பகுதியில் ஏற்பட்ட அதிர்வே பால்கனி இடிந்து விழ காரணம் என பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
அவ்வளோ அதிர்வு. அந்த அதிர்வுலாம் என்னன்னு தெரியல. அவங்க நாலு பேரும் பால்கனியில் இருந்தாங்க. ஒரு பாட்டி, பேரன், பிள்ளைங்க, அவங்களோட மொத்தம் ஒரு அஞ்சு பேர்கிட்ட இருந்தாங்க சார். அதில் அந்த அஞ்சு பேரும் வந்து ஒரே சவுண்டு மட்டும் தான் கேட்டுச்சு. சிலிண்டர் வச்ச சவுண்டு மாரி கேட்டுச்சு, டமான்னு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா சவுறு இடிஞ்சு ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் அந்த கம்பம் ஒன்று இருக்குது சார். அந்த கல் பட்டு டிரான்ஸ்ஃபார் பக்கம் கம்பமே ரெண்டாயிடுச்சு. ஆகிட்ட பிறகு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. கீழே குழந்தைங்க எதனா மாட்டிக்கிச்சா, எல்லாம் ஸ்கூல் லீவு குழந்தைங்கெல்லாம் விளாடுதுங்களே, கீழே மாட்டிக்கிச்சா, ஒன்றுமே புரியல. அப்புறம் அங்கேருந்து தூக்கின்னு ஓடி போய் ஒரு ரெண்டு அந்த ஒரு குழந்தைக்கு வந்து ரெண்டு முட்டியும் அடிபட்டு, பாட்டிக்கு வந்து தலையில் அடிபட்டு, உடம்பு ஃபுல்லாக ரத்த காயம் அவங்களுக்கு.